ஏன்டா தங்க பிள்ளை தனியாக வந்து ஏன்டா படுத்துருக்கீங்க? வீட்டுக்குள்ளே வாங்கடா அழகு, என் தங்கமே, வீட்டுக்குள்ளே வாங்கடி. வாங்கடி, இங்கே வந்து தனியாக கார் மேலே படுத்துருக்கீங்க. இங்கே வாங்கடா தங்கம், அழகு ராஜா, நீ ஏன்டி தனியாக படுத்துருக்க? மனசு அம்மாவுக்கு வலிக்குதுடி. அங்கே வாடி உள்ளார, வீட்டுக்குள்ளே வந்து படுறி தங்கம். தங்க பிள்ளைய வாங்க. அம்மாவை கடிக்கக்கூடாதுடி. சைடு வாங்கி அம்மாவை கடிக்கிறீங்களே. எல்லாம் ரத்தம் வருது பாரு. பல்லு, உங்கள் பல்லு பட்டிருக்குடி தங்கம் அம்மாவுக்கு. வாங்கடா, அம்மாவை கடிக்கக்கூடாதுடி. இங்கே வாங்க, கீழே இறங்கி வாங்க. கார் மேலே படுக்காமல் கீழே வாங்கடி தங்கம். அம்மா மேலே கோவமா உங்களுக்கு? அப்படிங்களாடி தங்கம்? நீங்கள் ஏன்டி அம்மா மேலே கோவப்படுறீங்க? ஆ, ஏன் கோவப்படுறீங்க? என் அழகு ராஜா, அறிவு ராஜா, என் மூக்கழகு ராஜா, என் வாயழகு ராஜா, காட்டு பல்ல காட்டுங்க பார்ப்போம். ரொம்ப அழகாக இருக்கீங்களே. அம்மா கைப்பட்டால் தூங்கிடுவாங்க. நல்லா படுத்துக்கோ, நல்லா படுத்துக்கோ, நல்லா படுத்து தூங்குடி. கீழே விழுந்துடாத உருண்டு. இங்கே பாருங்க அம்மாவை, அம்மாவை நல்லா படுத்துக்கோ, நல்லா படுத்துக்கோ, நல்லா படுத்துக்கோ, நல்லா படுத்துக்கோ. அம்மாவை கடிக்கக்கூடாதுடி. இப்படி தாண்டி கடிக்கக்கூடாது அம்மாவை. அம்மாவை கடிக்கக்கூடாதும்மா. அம்மாவை அடிக்கிற கடிக்கிற, ம், கோவிச்சுக்கிட்டு போய் கார் மேலே உக்காந்துருக்கீங்க. சரி சரி, படுத்து தூங்கு. பாய் சொல்கிறேன் அம்மா உனக்கு. பாய். இங்கேயே படுத்து தூங்குங்க. இங்கே பாரு அழகு ராஜா, இங்கே பாருடி தங்கப்பிள்ளை, இது ஒரு அழகு தான். இங்கே இருடா. உன்னை வந்து தெரு பூனைனே சொல்ல முடியாதுடி. நீ என்னோட வளர்ப்பு தங்கம். இங்கே வாங்க அம்மாட்ட, இங்கே வாங்க, கிட்ட வாங்க. அம்மாவுக்கு எட்டலை. வர மாட்டீங்களா? ரொம்ப தான் கோவப்படுறீங்க. இங்கே வா முக்கழகு. வாலில் மட்டும்தான் சைகை காட்டுவாங்க அம்மா கூப்பிட்டா. வெள்ளைப்பையில தங்கப்புள்ள, கீழே வா, அம்மா பக்கம் வா. இங்கே வா, அம்மா கிட்ட வா. வர மாட்டீங்களோ? சரி சரி, அங்கேயே படுத்து தூங்குங்க. அம்மா உன்னை டிஸ்டர்ப் பண்ணலை. பாய்.